ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று இரவு உன்னுடைய துணை கனவில் இவ்வாறு உளறி கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் உன்னுடைய நினைவில் இருப்பதனால் அவருடைய கனவிலும் நீதான் வந்திருக்கின்றாய் தங்கமே. நேற்று இரவு அவருடைய கனவில் உன்னுடன் வாழ வேண்டும், சேர வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று கனவில் மனதில் நினைத்தது அனைத்துமே உளறி கொட்டி தீர்த்திருக்கின்றார். அவருடைய காதல் எல்லாமே அவருடைய கனவில் வெளிப்பட்டு விட்டது தங்கமே. அவருடைய மனதில் இருப்பது நீயாக மட்டும் தான் இருக்கின்றாய். அதை நீ புரிந்து கொள்ளாமல் உன்னை நீயே தேவையில்லாமல் வருத்திக் கொள்கின்றாய். உன்னை எப்படியாவது மீட்டு நான் கரை சேர்த்து விடுவேன் தங்கமே. நீ நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீயும் உன்னுடைய துணையும் வளர்ச்சி அடைந்து வெற்றி காண்பீர்கள் தங்கமே. இதுவே இன்றைய அப்பா உனக்கு தரும் தெய்வ வாக்கு. உன்னுடைய துணை கனவில் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய ஞாபகம் அவருடைய மனதில் ஏராளமாக இருக்கின்றது தங்கமே. எப்பொழுதும் உன் நினைவில் இருப்பதால் அவருடைய கனவில் நீ வந்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாக மாறக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன்னை துன்புறுத்தி நீ சற்றும் கவலைப்படாமல் இருக்கும் பொழுது அவர்கள் இன்னும் உன்னை அதிகமாக காயப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள். அவர்கள் முயற்சி அனைத்தும் வீண் போகட்டும் தங்கமே. என் செல்ல குழந்தையான நீ எப்பொழுதும் கண் கலங்கவே கூடாது. இன்றைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்படாதே. அனைத்தும் மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். நான் சரி செய்து விடுவேன் தங்கமே. என் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் உன்னுடைய துணை உன்னை தேடி வருவார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.